நதியே வர வரத சர்வ ஜனமே வசமனே ஸ்வாகா. ஓம் அவங்கிலியும் சௌலிங் காயமனே கரிமோன்னா நீலமே சாம்ப சமன்னா அடியம் இத முதல் வாய் வாவா. ஓம் ஐங் ரீங் க்ளீங் திவ்யா தேவியே வா தீபிகா தேவியே வா வா வசி வசி கூம்பட் ஸ்வாஹா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இன்று ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. எல்லாம் வல்ல அம்பாளோட அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இன்று ஒரு மகத்தான தினம். காரணம் என்னென்னா, நம்முடைய செயல்பாடுகள் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக மாறிட்டே இருக்கும். ஆடி மாதம்னாலே அம்பாளுக்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி ஒவ்வொரு நாளும் விரதம் இருந்து அம்பாளை வணங்குவது நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும். நம்ம நினைத்த நல்ல காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமணமானவர்களுக்கு திருமணம் நிச்சயம் கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக பெண்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சிறப்பாக இருக்கும். பல பேர் விரதம்னாலே பயப்படுறாங்க. விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கு சேராஜா ஐயா எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது. அன்பிற்குள்ளே காலையில் இன்று ஒரு ஆடி வெள்ளி பிரமாதமான நேர வேளையில் நீங்கள் வந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்கே உங்களுக்கு வேண்டிக் கொண்டு அங்கே தீர்த்தம் தருவாங்க. அங்கே இருந்து சாப்பிட்டுவிட்டு அமர்ந்து தியானித்து வேண்டிக் கொண்டு வாருங்கள். உங்கள் வலிப்பினை நிச்சயம் குணமாகும். அவர் பார்த்து கொள்வார். அவர் மேல் நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வைத்தீஸ்வரர் கோயில் சென்று இறைவனை வணங்குங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும்.
யுக்காங்க்யூ வணக்கம் அக்ஷயராஜா. நீங்கள் வைத்தீஸ்வரன் கண்டிப்பாக இறைவனை நாடுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களுக்கு இனிமேல் வியாதியே இருக்காது. வியாதிகளை தீர்ப்பவர் அவர் ஒருவர் தான். நல்லது நடக்கும். ரொம்ப நன்றி ஐயா. நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்த பிறகு காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருள் நிச்சயம் நல்லது நடக்கும். தொடர்ந்து நேரலை இருங்க, நேரலை இணைந்திருங்கள். உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் நம சிவய ஓம். உங்களுக்காக ஒரு மந்திரம் சொல்கிறேன் ஐயா. அதை நீங்கள் ஓ அதை வந்து நீங்கள் என்னுடைய நேரலை நம்பர், இது வாட்ஸ்அப் நம்பரு தரேன், அதுக்கு வாங்க. இப்போ உங்களுக்காக நோய்கள் விரைவில் குணமடைய நீங்கள் அப்படியே குறிக்கிறதுனால குறிச்சிங்க அன்பரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசஹஸ்தாய சர்வ ஆமய நாசனாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த காணொலி முடிஞ்ச பிறகு மறுபடி அந்த லைவ் ப்ரோக்ராம் வந்து அப்லோடு பண்ணுவேன். அந்த அப்லோடு பண்ணதில் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முடிஞ்ச வரையும் எழுதி வச்சிங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள். காலைல ஏன்னு சொன்ன எல்லா நோய்களும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது குணமாகும். அவனாலே அவனால் தாள் வணங்கி இவங்களுக்கு இன்று இறைவன் வந்து வழி காமிச்சிருக்கார். கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க எனக்கு தெரியாது. ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவர் வழி காமிச்சிருக்கார். இறைவனை வணங்குங்கள், இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி. குருவே சரணம். சரணம் ஐயா, சரணம் ஐயா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி மூன்றாவது லைக் போட்டு இன்னும் கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதம் எல்லாம் வல்ல அனைத்து அன்பர்களுக்கும் வழங்க கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு மட்டுமல்ல, எல்லா காணொலி காண்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனோட அருள், இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். குருவின் மூலமாக தான் கிடைக்கும். அதற்கு அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இந்த ஆசீர்வாதத்தை ஏற்று அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கிறேன். எனக்கு ஐயா வழங்கிய ஆசீர்வாதத்தை இந்த காணொலி காண்கின்ற அனைவருக்கும், குழுவில் உள்ள அனைவருக்கும் அனுக்கிரகத்தின்படி பிரார்த்திக்கிறேன். அவன் அருளாலே அவனால் தாழ் வணங்கி சிறப்பு ஐயா, சிறப்பு. நன்றி, நன்றி ஐயா.
வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி. விரைவில் திருமணம் நடக்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்றதுனால திருமணமாகாத கன்னியர்களுக்கு மணமகனுக்கும் கண்டிப்பாக விரைவில் திருமணம் நடைபெறும். ஓம் கிரீம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகல ஸ்வதார ஜங்கமஸ்ய முகஸ்திரயம் மம வசமா கர்ஷ ஆகர்ஷ்ய சுவாகா. இந்த மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணிங்கன்னா அந்த திருமணத்தை எல்லாம் வல்ல இறைவன் அனுக்குதுன்னு உங்களுக்கு இறைவன் நடத்தி வைப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவனை நம்புங்கள், இறைவனை நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஒவ்வொரு செயலும் எல்லாம் வல்ல இறைவன் செயலே. இன்று இப்படி தான் இருக்குங்கிறத அவர் முடிவு பண்ணியது. What is தனுசு ராசி? Will be world world universal wealth Parkesh. What is this தனுசு ராசி? மகரணம் மகர லக்கணம் மூலம் நட்சத்திரம். Will I be world universal wealthiest with children? தூய இங்கிலீஷில் தூய ஆங்கிலத்தில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கண்டிப்பாக நிச்சயம் நல்லது நடக்கும். நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் தனுசு ராசி பலன்களை முழுமையாக போடுவேன். அதை முழுமையாக தெரிஞ்சுங்க. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு குழந்தைகள் சம்மந்தமாக என்னன்னு எனக்கு தெரியல. யூனிவர்சல் உலக வெல்த்தஸ்ட் வித் சில்ட்ரன் இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்கு என்னங்க, தமிழ் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம். கன்னி ராசிக்கு அஸ்த நட்சத்திரம். அவர் வந்து இந்த இது கேட்டிருக்காருப்பா, தனுசு ராசி கேட்டிருக்காரு. தனுசு ராசி சொல்லிட்டு அடுத்து கன்னி ராசிக்கு வந்துடுறேன். தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ஆகஸ்ட் மாத இரவை ஆண்டவா, இறைவா ஆண்டவா ஐயா, உங்கள் பேரை சொல்லி உங்கள் ராசி நட்சத்திரத்தை சொல்லுங்கள் ஐயா. கண்டிப்பாக பார்த்து சொல்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பா ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள், நான் பார்த்து சொல்கிறேன். உங்களுக்கு ஜாதக பலன் மட்டும், இது ராசி பலன் மட்டும் இல்லாமல் இறைவனோட அனுக்கிரமும் எப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதுதான் என்னோட காணொலியில் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக சிறப்பு. இதே மாதிரி சொல்லணும். ராஜ் அப்படி ராஜின்னு சொன்னால் தான் இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் பொழுது கடன் சாகலாம். என்ன போங்க தமிழன், யாமிருக்க பயமேன், எல்லாம் வல்ல இறைவனிருக்க பயமேன். கவலைப்படாதீங்க தமிழன். உங்கள் முழுமையான பேரையும் பதிவு பண்ணுங்க. ஒரு இறைவன்கிட்ட சங்கல்பம் பண்ணும்போது, சங்கல்பம்னா உங்களை பற்றி பேசும்போது உங்களுடைய பேர் சொல்லி சொல்கிறது நல்லது. அதனால் முழுமையான பேர் சொல்லுங்கள். என்னங்க காசா பணமா வாரிட்டு போகிறோம், ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் பெரிய பிரச்சனை, கடன் பிரச்சனை சாகலாம் ஏன் நினைக்கிறீங்க? அதேமாரி நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கல, உங்கள் இறைவன் மேலே நம்பிக்கை வைக்கல, அதனால தான் இந்தமாரி வார்த்தைகள்லாம் வரும். நீங்கள் முதல்ல உங்கள் இறைவன் மேலே நம்பிக்கை வைங்க. எதா இருந்தாலும் சாதிக்க நம்ம சா மேகநாதன் ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. மேகநாதன் ஐயா, கன்னிராசியை பொறுத்தவரையிலும் சிறப்பாக இருக்குது. இனி வருங்காலம் சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கஷ்டம் நஷ்டம் இப்படியே ஓடிட்டு இருந்தது. உங்களுக்கு இப்போ அருமையாக இருக்குது. உங்களுக்கு வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், குறிச்சிங்க. நம்ம பிரச்சனை தீர்னா நம்ம ஒரு சில மந்திரங்களை சொல்லி நம்ம வந்து இறைவன்கிட்ட வந்து நம்ம கோரிக்கை வச்சாகணும் சுவாமி. அது மேலே அந்த மந்திரங்களை சொல்லும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும் சாமி. இந்த மந்திரங்களை முதல்ல என்னோட எல்லாம் வல்ல இறைவனோட முதல் மந்திரத்தை நீங்கள் கணபதியை நம்புங்க. அடுத்தது உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நம்புங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த மந்திரத்தை what is Parkesh name means தெரியலையே பர்கேஷ். அதனால தான் சாமி மேகநாதன் ஐயா நான் சிவ வழிபாடு அதிகமாக செய்வேன். இதுதான் பல பேருக்கு நிறைய பேருக்கு என்னுடைய மேகநாதன் ஐயா, நான் நீங்கள் சொன்னதை நான் வந்து வழிமொழிகிறேன். என்ன காரணம்னா, சிவ வழிபாடு மிகச் சிறப்பு. ஒரு நண்பர் என்ன கேட்டார், அதெல்லாம் சில விஷயங்களை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கோச்சிக்காதீங்க. என்னடா இப்படி சொல்கிறான்னு சொல்லாதீங்க. சில விஷயங்கள் வந்து சூசகமாக அவமதிக்கப்படுகிறது. அது வேணாம் நமக்கு. ஏன்னா நீங்கள் எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி மந்திரம் உங்களை சொல்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். காலையில் ஏஞ்சோன்னா நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிவிட்டு அடுத்தது நீங்கள் எது வேணாலும் செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுதான்னு பாருங்கள். ஏன்னா நினைத்தது நடத்தி கொடுப்பவர் கணபதி, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். முருகா ஐயா, ஓம் நமோ சிவாய முருகா ஐயா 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 வணக்கம். பர்கேஷ் ஐயா, ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீம் கௌம கண் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமனே சுவாகா. மேகநாதன் ஐயா, இந்த மந்திரத்தை நீங்கள் காலைல ஏஞ்சி எப்போதும் போல சொல்லுங்கள். உங்கள் கண் கடன்களை எல்லாம் பறந்து விடும். அதுக்கப்புறம் உங்களுடைய வழிபாடு நடத்துங்க. நான் வேறு சொல்ல, பல பேர் என்னென்னா அப்பாவே நினைக்கிறாங்க. அப்பாவுக்கு மூத்தவர் இல்லை ஒருத்தர் இருக்கார். அது எப்படின்னா ஓம் சக்தி பராசக்தி இருக்காங்க. அம்மா முதல் தெய்வம். அதுக்கு அடுத்தபடியாக எல்லாருக்கும் அந்த அனுக்கிரகம். இப்போ சிவனை வேணா கூட அந்த அனுக்கிரகம் வந்து உங்களுக்கு முழுமையாக அடையணும்னா சில சூட்சமங்கள் இருக்குது. அதனால தான் க ஏன் சொன்னேன் பிள்ளையார் சொல்லி போட சொல்கிறாங்க, கணபதியை வணங்க சொல்கிறாங்க. எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும், எந்த ஒரு பூஜை சிறப்பாக இருந்தாலும், எந்த ஒரு காரியம் நடக்கினாலும் முதல்ல கணபதியை வணங்கிக்கிட்டு நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்க. இது அன்பான வேண்டுகோள் ஐயா, மேகநாதன் ஐயா. நீங்கள் அதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கலைன்னா நடக்கும், நிச்சயம் நல்லது நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. என்னை பொறுத்தவரை அனுபவ ரீதியாக சொல்கிறேன் சாமி. ஒரு நேரத்தில் உண்மையை சொன்னேன், சிவனை வழிபட்டியா அப்போ நீ வந்து இப்படி தாண்டா இருப்பா அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் அதை செய்யுங்க. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீம் கௌம்பக் கண் கணபதே வர வரத சர்வஜனமோசமணி சுவாகா. ஓ அவங்களே சவலி காயமணி கரிமோன்னா நெலுமையா சாம்பல சம்மன்னா அடிய மீதம் வந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓம் ஐங் ரீங் க்ளீம் தீபிகா தேவி வாவா ஹூ வசி வசி ஹூமர் சுவாகா. சில மந்திரங்கள் சொல்லும் பொழுது நம்முடைய எண்ணெய் எல்லை இல்லாத இந்த மேகநாதன் ஐயாவுக்கு உள்ள கடன் பிரச்சனைலாம் தீர்ந்து இந்த காணொலி காணொலி காண்கின்ற அனைவருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். நல்ல விதமாக இருக்க எல்லாம் வல்ல உங்களை தூது அனுப்புகிறேன். எல்லாம் வல்ல உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். நீங்கள் அவருடைய குறைகளை தீர்த்து அவங்களுடைய உள்ளங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஊட்டி ஆனந்தத்தை அருள எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். உள்ளம் உருக கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் உங்களை உங்களுக்காக உள்ளம் உருகி அன்புடன் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். கண்டிப்பாக மேகநாதன் ஐயா, உங்களுக்கு இனி சிறப்பான எதிர்காலம். நீங்கள் இதை செய்யுங்க. நீங்கள் எப்போதும் உள்ள சிவ வழிபாடு பண்ணுங்க. நான் அதை தடுக்க விரும்பல. எல்லா வழிபாடும் முக்கியம்தான். இதை முதன்மையாக படுத்துங்கன்னு தான் என்னுடைய கேள்வி. என்னுடைய இது என்னென்னா, என்ன வர இறைவனோட அனுக்கிரகம் என்னென்னா, இதனுடைய முழுமையாக பயன்படுத்துங்க மேகநாதன் ஐயா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. வர்கீஷ் ஐயா, who does not have debits. அவர் எந்த ஊர் பேசுறாரு, எந்த நாங் லாங்குவேஜ்னு தெரியல, இங்கிலீஷ் மட்டும் தான் பேசுறாரு. You knows information seven eight six. எல்லாம் வல்ல இறைவன் தான். உங்களுக்கு தெரியும்னா அது எல்லாம் வல்ல இறைவனுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பேர் கேள்வி கேட்டாங்க. தேன்மொழி பாபு, நிர்மல் ஐயா, நிர்மல் ஐயா வணக்கம். தமிழன் ஐயாவுக்கு சொல்லியாச்சு. அப்புறம் ரவி பிரசாந்த், துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், மேச லக்கணம், திருமணம் எப்போது நடக்கும்? ரவி பிரசாத் இருக்கீங்களா? தேன்மொழி பாபு, நிர்மல்குமார் வணக்கம் வணக்கம். அவனல்லால தன்னை காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி லைனில் இருங்க. உங்களுக்குன்னு சில யோகங்கள் வரும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஹர்ஷேஷ் நன்றி நன்றி நன்றி. David Bender, hello hello. Barack Obama looking for you, you want sign your paycheck, best wishes. Thank you thank you. Okay, எல்லாம் David Bender, God bless all my effort to God, pray for all every good things my nation all over in the world, all leaders, good and happiness I pray of God. Thank you. Dhanush still pending. Dhanush still pending. Makara லக்கணம். பரவேஷையாவுக்கு மகர லக்கணம். ஏன் திடீர்னு தனுசு சொன்னீங்க? தனுசு ஸ்டில் பெண்டிங், மகரம் லக்கணம். கண்டிப்பாக அவருக்கு இன்னும் சொல்லி முடிக்கவே இல்லை. David hi.
தனுசு ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம அந்த அவருடைய வேண்டுதலை வந்து வெறும் இங்கிலீஷ்லேயே சொல்கிறார். நான் தமிழ் பேசுகிறது அவருக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. பர்வேஷ் பர்கேஷ், நான் தமிழ் பேசுகிறது உங்களுக்கு புரியுதா? David hi. ஏன் நீங்கள் அவருக்கு சொல்றீங்க? நீங்கள் சொன்னீங்கன்னா மறுபடியும் பேசுவோம். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி. நான் சொல்கிற லாங்குவேஜ் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. மிதுன ராசி மிதுன லக்கணம் ஐயா. கண்டிப்பாக கண்ணதாசன் கண்டிப்பாக எல்லாம் வல்ல அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, இந்த அவர் பர்கேஷுக்கு ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்கார். அதனால் அதை சொல்லிவிட்டு நான் வந்துடுறேன். மீன ராசி புரட்டாதி நட்சத்திரம் கண்டிப்பாக. ஐயா எனக்கு பலன் சொல்ல முடியுமா ப்ளீஸ்? இறைவா ஆண்டவா, நான் உங்களுக்கு சொன்னனே, உங்கள் சொல்லலையோ? செங்கல்பட்டு கும்பராசி சிம்மலக்கணம் வெளிநாடு செய்ய உங்களை இது கட்டுறதானே, உங்கள் ராசி நட்சத்திரம் போட்டிங்களா? போடலையே சாமி. ஐயா எனக்கு பலன் சொல்ல முடியுமா கேட்டிருக்கீங்க ஒழிய உங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லலையே. உங்கள் முழு பேர் கேட்டிருந்தேன், அதுவும் சொல்லலை. திடீர்னு பலன் சொல்ல முடியுமா கேட்டால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி இந்த பர்கேஷ் அவர்களுக்கு சொல்கிறேன். பாக்கி உள்ளவங்க காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி லைனில் இருங்க. அவனருளாலே அவன் தாள் வணங்கி கண்டிப்பாக பேரை வந்து முழுமையாக அவங்கவுங்க பேரை போடுங்க. அப்போ தான் வந்து இறைவன்கிட்ட சொல்லி சங்கல்பம் பெற்று உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும். சும்மா புரியாமல் விஷயங்கள்லாம் வந்து விக்ரம் முழு பேரை, அதாவது நம்ம உங்களோட வாயில வர வார்த்தைகள் வந்து இறைவனோட காதுக்கு போகும். அப்போ இறைவனுக்கு வந்து நீங்கள் காணொலியை பார்க்கிற என்ன சிசிடிவி தெரியும். அவர் அவர் டென்ஷன் ஆயிடுவார். பர்கேஷ், உங்கள் ராசிக்கு ஏழில் குரு, கும்பராசிக்கு சுக்கிரன் பத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பது சிறப்பாம சிறப்பான அமைப்பு என்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மாத முற்பாதியில் எட்டில் சூரியன் சஞ்சரிப்பால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் நிதானமாக கான்சன்ட்ரேஷன் செயல்படுவது நல்லது. ஆரோக்கியத்தில் ஹெல்த்து அக்கறை செலுத்தினால் எதையும் சமாளிக்க முடியும். கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து செல்வது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளார அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது ஐயா. ஏன்னா கிரக சூழ்நிலை இருக்குது, அதனால் பேசுகிற வார்த்தைகளை வந்து கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க, அது ஆபத்தாக அமைஞ்சிடும்.
மற்றது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நேரலையில் இணைந்திருங்கள். இன்று இரவு எட்டுலேருந்து எட்டரை ஒம்பது மணிக்குள்ளே மறுபடியும் நேரலையில் வருகிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இந்த காலை பொழுதில் இவ்வளோ நேரம் ஒத்துழைப்பு கொடுத்தது நன்றி. இன்று ஆடி வெள்ளி, முதல் ஆடி வெள்ளி. எல்லாம் வல்ல அம்பாளோட அருள் இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தினாலே நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் அவளிடமே. அம்மா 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 போய் ஒரு அம்மாவை போல் ஒரு உலகத்தில் எந்த சக்தியுமே கிடையாது. அதை சில புராண கதைகள்லாம் நான் பார்த்தேன். என்ன காரணம்னா, அம்மா தான் முதல்ல உற்ப முதல்ல உலகத்தை படைச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு வந்தார், பிரம்மா வந்தார். இதெல்லாம் வந்து ஒரு ஐதீகமாக ஒரு காரியம் சொல்கிறாங்க. பட் ஆனால் நமக்கு அது தெரியாது. புராணங்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி நமக்கு ஒன்றும் தெரியாது. புராணங்களில் முன்னோர்கள், நமது முன்னோர்கள் முன்னோர்கள் எழுதி வச்சதை வந்து சில பேர் சொல்லும் பொழுது இது உண்மையாக இருக்குமோ இருக்குமோங்கிறத தான் சொல்கிறேன். அது இருக்கு இல்லைங்கிறது முடிவெடுக்க வேண்டியது அவனருள். கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவனை நம்புங்கள், நல்லதே நடக்கும். இந்த காணொலி காண்கின்ற அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவனுக்கும். நான் இந்த வீடியோவில் வந்து நேற்றுக்கு மேஷராசிக்கு போட்டேன், இப்போ ரிஷபராசிக்கு போட போகிறேன். வீடியோவில் வந்து ஆகஸ்ட் மாத பலன்கள் முழுசாக காணொலி வெளியாகுது. காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்கள். இன்னும் ஆகஸ்ட் பிறப்பதற்கு இன்னும் ஒரு பதினான்கு நாட்கள் இருக்கிறது, பதிமூணு பதினாலு தான் இருக்குது. ஆகஸ்ட் மாத பலன்களை நீங்கள் காணொலியில் பாருங்கள். காணொலியை பார்க்கும்போது எல்லா விவரமும் அதில் வந்துடும். அதுக்கு தகுந்தாப்புல இறைவனை நம்புங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழம். எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் அனைத்திற்கும் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கணும். அதுதான் என்னோட இறைவனோட அனுக்கிரகம். என்னோட ஆசை ஆசைன்னு சொல்கிறத விட, என்னோட என்னோட சொல்கிறத விட எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் உங்கள் இறைவனை தட்டி எழுப்பி உங்களுக்கு நன்மை சொல்லி வைப்பது. இன்று ஒரு நேயருக்கு நான் சொல்லியிருந்தேன், இறைவன் சொல்லியிருக்காரு, வைத்தீஸ்வரங்கள் போயிட்டு வாங்க, அந்த நோய்களை குணமாக்கும், நோய்களுக்கான உண்டான மந்திரம் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் சொல்லி நீங்கள் பாராயணம் பண்ணிங்கன்னா உடலில் நோயே வராது.
அடுத்தது விரைவில் திருமணமாகிறது. அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன். எதுக்காக அந்த மந்திரம் சொல்லும்போது, இந்த மந்திரங்கள் சொல்லும்போது நம்ம உள்ளத்திலிருந்து இறைவனோட காதுக்கு செல்லும் பொழுது நிச்சயம் அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நிச்சயம் நல்லது நடத்தி கொடுப்பார். அவனாலே அவன் தாழ் வணங்கி இறைவா ஆண்டவா உங்களுக்கு பதில் சொல்லணும். இன்றைய இரவு நேரில் சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க. அவனாலே அவன் தாழ் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.